வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி செப்டம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை ஞாயிறு இந்நாளிற்கான ராசி சிம்மம் இந்நாளிற்கான நட்சத்திரம் மகம் மூன்றாம் பாதம் இன்றைய திதி திரையோதசி இன்றைய யோகம் சாத்தியம் இன்றைய கரணம் கரஜை இன்றைய ராசி மகரம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் ரிஷபம் சிம்மம் மகம் நட்சத்திரங்களில் செய்யும் சுபகாரியங்கள் விவாகம் மந்திர பிரயோகம் விதை விதைக்க கதிரறுக்க சந்நியாசி தவசிகள் தரிசனம் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை ஞாயிறு சூரியன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது புதன் கண்ணியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிலிஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்